வணக்கம், இது Chettinad Cattle Farms Karaikudi. பதிவு தேதி பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வழக்கம்போல் நமது பண்ணையில் இன்றைய புது உறவாக வந்திருப்பது நல்ல அழகான இரண்டாம் மீத்து நிறை சினை, இன்னும் இரண்டிலிருந்து மூன்று நாட்களுக்குள் கன்று ஈனும் தருவாயில் உள்ள மயிலை நிற நாட்டு பசு விற்பனைக்கு வந்துள்ளது. சுழி சுத்தமான நல்ல லட்சணமான முக அழகு, உடல் அழகு, நல்ல இரட்டை திமிழ் அமைப்பு உள்ள அழகிய இந்த பசு இன்னும் தோராயமாக இரண்டிலிருந்து மூன்று நாட்களுக்குள் கன்று ஈனும் தருவாயில் உள்ளது. நேரத்துக்கு ஒரு ரெண்டு லிட்டர் வரையான கறவை எதிர்பார்க்கலாம் கன்றுக்கு போக. இது முழுக்க முழுக்க பெண்கள் கை வளர்ப்பில் இருந்த மாடு. அதனால் வந்து பெண்கள் மட்டும் பிடிக்கவோ கறக்கவோ எந்த தொந்தரவும் இருக்காது. சிவகங்கை மாவட்டத்திற்குரிய நல்ல தோரணையான அழகான நல்ல மயிலையில் நெத்திச்சுடி, முன்னங்கால்களில் மறை, பின்னந்தொடை பகுதிகளில் மரம் இருக்கக்கூடிய மச்சை மரம் மச்ச மரம் இருக்க மறை இருக்கக்கூடிய இந்த பசு விற்பனைக்கு வந்துள்ளது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் நம்மளுடைய பண்ணை அமைஞ்சிருக்குது. தமிழ்நாடு முழுவதும் நம்ம வாகன வசதி ஏற்பாடு படுத்தி கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பெண்கள் மட்டும் கையால் வகை கூ கையாளக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த பஸ்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிடுங்க. விலை விவரங்கள், மற்ற விவரங்கள், சுழி விவரங்கள் இது எல்லாமே வந்து வீடியோ கால் அழைப்பில் பார்த்து பேசி நம்மகிட்ட இருந்து வாங்கிக்கோங்க. நன்றி.